பாருங்க.
பொங்கலோ பொங்கல், பனை பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பனை பொங்கல், பொங்கலோ பொங்கல், பனை தொழிலாளர்களை பனை தொழிலாளர்களை பனை பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பனை பொங்கல். பாதுகாப்போம், பாதுகாப்போம். பொங்கலோ பொங்கல், பனை பொங்கல்.
என் பேர் எம்.எஸ். ஆறுமுகம், தமிழ்நாடு மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர். இன்றைக்கி வந்து இந்த நிகழ்ச்சி வந்து பனம் பொங்கல், பனை மரத்துக்காக வைக்கிற பொங்கல். தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் இது மாதிரி பொங்கலை எனக்கு வயசுக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததே இல்லை. என் வயசு 58 வயசு ஆகுது. பனை மரத்துக்கே ஒரு பொங்கலா? இப்படி ஒரு பொங்கலை நான் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த பனை மரத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்து தன் வாழ்நாள் முழுவதும் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் ஜான்சி ராணி கவிதா அக்கா காந்தி அவர்கள் அவங்க தலைமையில் இங்கே மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே வந்து ஆண் மரம், பெண் பனைமரம், ரெண்டு பனைமரம் இருக்குது. இது வந்து பெண் பனைமரம், அது ஆண் பனைமரம், ரெண்டு பனைமரம் இருக்குது. இந்த ரெண்டு பனைமரம் வந்து இது ரெண்டுமே வந்து இயற்கையாக வந்தது. இந்த மரத்துக்குள்ளே இருக்கிற சக்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே அண்ணனூரில் வேம்புலி அம்மா இப்போ கோயிலுக்கு அடுத்தபடியாக இப்போ ஃபேமஸாக போகிறது இந்த ரெண்டு ஆண் மரம், பெண் மரம். இது ரெண்டும் வந்து இப்போ வந்து உலகம் ஃபுல்லாக ஃபேமஸாக போகுது இன்னிலிருந்து. ஏன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த பனை மரத்தில் இருக்கிற வலிமை சக்தி இந்த அம்மா வந்து இப்போ வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க இந்த நிகழ்ச்சி மூலிமா. இந்த நிகழ்ச்சி அவங்க ஏன் பண்ணுறாங்கன்னு சொன்னால், நாங்கள் ஒரு பக்கம் மதுப்பிரியர்களை காப்பாற்றினுக்கிறோம், இன்னொரு பக்கம் மதுவினால் வந்து விதவைகளாக வராங்களா அவங்கள காப்பாற்றா இவங்க இந்த பனை மரத்தை கேட்டுனுக்கிறாங்க. நான் இப்போ நீங்கள் தான் புரிஞ்சுக்கினேன், இவங்க ஏன் இந்த வந்து கல் இந்த பனை மரம் கேட்குறாங்கன்னு பார்த்தா, மது வந்து குடிச்சிட்டு சாராயம் டாஸ்மாக் குடிக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து சீக்கிரமாக வந்து இறந்துடுறாங்க. அதனால் கல் சாப்பிட்டா அதனால் வந்து இறக்க மாட்டாங்க. அதனால் இள விதவைகளை தடுக்காத தான் இன்றைக்கி வந்து இவங்க வந்து இந்த பொங்கலை வச்சுருக்கிறாங்க. இள விதவைகளை வந்து சீக்கிரமாக தமிழக அரசு வந்து இன்றைக்கி வந்து டாஸ்மாக் வந்து ஒரு கடையை நடத்திக்கின்னு இன்றைக்கி எத்தனையோ இள லட்ச லட்ச விதவைகளை உருவாக்கினுக்கிறாங்க, ஆனால் இந்த அம்மா வந்து இன்றைக்கி வந்து இளம் விதவைகளை தடுக்கிற ஒரு நோக்கத்தில் தான் பணங்களில் என்ன பணங்கள்னால பனை மரத்தினால என்னென்ன இருக்குது. இன்றைக்கி வந்து பொங்கலுக்கு வந்து தமிழக அரசாங்கம் கடையில் வந்து சர்க்கரை கொடுத்துக்கிறாங்க. அந்த சர்க்கரையினால் எத்தனை விதமான நோய் வருது இன்றைக்கி இங்கே செய்கிறாங்க பாருங்க. இதை வந்து இன்றைக்கு இருக்கிற தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கூட சரி அந்த யோசனை சொல்ல, அந்த சர்க்கரையில கொடுக்குறாங்க. ஏன் பண வேலை கொடுக்கலாம்ல? ரேஷன் கார்டில் 2 கோடி 20 லட்சம் கார்டு கொடுத்துருக்காங்க இலவசம் சர்க்கரை. ஏன் அதே 2 கோடி 20 லட்சம் கார்டுக்கு இந்த பண வேலை கொடுத்துருக்கலாமே? பண வேலை கொடுத்துருந்தா இன்னைக்கு எந்த அளவுக்கு பணம் தொழிலாளி நல்லா இருந்திருப்பாங்க, பனை மரம் வந்து வளர்க்குறவங்க நல்லா இருந்திருப்பாங்க. இப்படி வந்து பல விதமான இந்த பனை மரத்தை சொல்லிக்கினே போனால் நாள் கணக்கில் சொல்லலாம். அதனால் இவங்களுக்கு தமிழக அரசாங்கம் ஊக்குவித்து பார்க்கணும். நம்ம கவிதம்மாவுக்கு வந்து தமிழக அரசாங்கம் வெகு விரைவில் கேள்விப்பட்டு இதை பற்றி 234 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் இதை பற்றி பேச மாட்டாங்க. பனை மரத்தை பற்றி யாராவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசுகிறாங்களா? ஏன் பேச மாட்டாங்க? இப்போ ஒரு சட்டமன்றத்தில் வந்து இப்போ கூட்டம் நடக்க போகுது. கூட்டத்தில் வந்து யாராவது தைரியம் இருந்தால் ஒரு எம்எல்ஏ பனை மரத்தை பற்றி பணம் கல்லை பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது. ஏன்னு கேட்டால் பேச மாட்டாங்க. இதை வந்து இவங்க வந்து ஒரு போராளி, இவங்களுக்கு வந்து தமிழக அரசு நிச்சயமாக வந்து இவங்களுக்கு வந்து ஒரு விருந்து கொடுக்கணும். இப்போ மிசா புயல் வந்துச்சு, மிசா புயல் வந்துச்சுல, அந்த மிசா புயல் கண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக சென்னை டு கன்னியாகுமரி காஷ்மீர் வரைக்கும் அந்த மரங்கள் இருந்திருந்தா இன்னைக்கு எத்தனையோ உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். இன்னைக்கு எத்தனையோ மரங்களை காப்பாற்றிருக்கலாம். தமிழக அரசாங்கம் இன்னைக்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் எத்தனை மாவட்டங்கள் மிசா புயல்ல எத்தனையோ உயிர் போச்சு, கால்நடை போச்சு, உயிர்களை அழிஞ்சது, எத்தனையோ மக்கள் வந்து ஜனம் வந்து பொருளை இழந்தாங்க, தன்னுடைய சொத்துக்களை இழந்தாங்க, எல்லாம் இழந்தாங்க. ஆனால் இந்த அம்மா சொல்ற ஒரே ஒரு ஆலோசனை, வீட்டுக்கு ஒரு மரம் வச்சிங்கன்னா இந்த ஊரையே காப்பாற்றலாம், அந்த நாடையே காப்பாற்றிருக்காங்க, காப்பாற்ற முடியும். இன்னைக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி எல்லா மாவட்டத்தையும் பனை மரம் கண்டி சுற்றி ஊரை சுற்றி இருந்திருந்தா இன்னைக்கு எத்தனையோ உயிர் சேதங்களை காப்பாற்றிருக்கலாம். அதனால இந்த அம்மாவுடைய இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு எகிழ்ச்சி, இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக ஒழிக்க போகுது இந்த நிகழ்ச்சி. இதை வந்து இந்த நிகழ்ச்சி மூலியமாக தமிழக அரசு வெகு விரைவில் இவங்களுக்கு நிச்சயமா ஒரு பாராட்டு, இவங்களை வந்து பாராட்டி பண்றோம் எனக்கு என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.